ஹாய் மேம், உங்களோட நேம் என்ன அண்ட் உங்கள் குழந்தைங்க இங்கே என்ன கிரேட் படிக்கிறாங்க மேம்?
ஹாய், என்னோட நேம் எபர்லின் விவின்ஸ். என்னோட ஃபர்ஸ்ட் பையன் இங்கே கிரேட் 2ல் படிக்கிறான். செகண்ட் பையன் வந்து சீனியர் கேஜி.
நம்ம ஊரில் எவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்குது மேம்? பட் நீங்கள் ஏன் நம்ம கார்டன் கிரேப்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலை சூஸ் பண்ணுறதுக்கான ரீசன் என்ன மேம்?
நிறைய ஸ்கூல் இருக்குது. சரிதான், நானும் வந்து ஏற்கனவே என்னோடய பையனை வந்து வேற ஒரு ஸ்கூலில் தான் விட்டுருந்தேன். பட் அங்கே வந்து அவனுக்கு தேவையான அளவு அந்த ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கலையோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. சரி, அப்போ அவனை ஸ்கூல் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சுட்டே இருந்தோம். எங்கே விடுறது அப்படிங்கிற ஒரு பிளான் இல்லை. அப்படி இருக்கும்போது தான் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்கிட்ட பேசும்போது அவங்க சொன்னாங்க, இப்படி ஒரு ஸ்கூல் இருக்குது, நீ ஜஸ்ட் வந்து பாரு, உனக்கு இஷ்டம் இருந்தேன்னா ஜாயின் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஜஸ்ட் நான் வந்து பிரின்ஸிபல் மேமை மீட் பண்ணேன். ஸோ அவங்களோட டாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. நம்ம என்ன கேட்டாலுமே நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க என்ன. அப்புறம் கிளாஸ் ரூம் எல்லாம் பார்த்தேன். ஓகே, எனக்கு ஓகேன்னு தோணுச்சு. ஃபீஸ் வேறு நமக்கு கன்வீனியண்ட்டாக இருந்துச்சு. அப்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் எனக்கு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது மாதிரி அவங்க ஒரு ஆப் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுக்குறாங்க. Daily Activities நமக்கு தெரியுது, என்ன பண்ணுறாங்க என்ன அப்படிங்கிறது தெரியுது. சரி, ஓகே, எனக்கு இதுவரையிலும் திருப்தியாக இருக்குது.
ஓகே, ஸ்கூல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் வந்து பார்த்ததுல ஸ்கூல் எப்படி இருக்கு மேம்?
பிரச்சனை இல்லை, பிடிச்சிருக்கு.
பிடிச்சி. Okay, thank you.
Okay, thank you.
Thank you.